எங்கெங்கே முட்டையிட்டே, எங்கெங்கே முட்டையிட்டே, எங்கெங்கே முட்டையிட்டே. நான் கல்ல துளைச்சி கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன். நான் இட்டது நாலு முட்டை, பொரிச்சது மூணு குஞ்சு. ஐயா நான் இட்டது நாலு முட்டை, பொரிச்சது மூணு குஞ்சு. அந்த மூணு குஞ்சுல மூத்த குஞ்சுக்கரை தேடி மூணு மலை சுத்தி வந்தேன். நடு குஞ்சுக்கரை தேடி நாலு மலை சுத்தி வந்தேன். இளைய குஞ்சுக்கரை தேட புகையிலே புகையிலே புகையிலே. என்ன காணாங்குரத்தி மையன் ஐயா, என்ன காணா குரத்தி மையே, கண்டிருந்து கண்ணி போட்டான். என்ன காணாங்குரத்தி மையன் கண்டிருந்து கண்ணி போட்டான். ஏன் காலு ரெண்டும் கண்ணிக்குள்ளே ரெக்க ரெண்டு மானடிக்க, ரெக்க ரெண்டு மானடிக்க, ரெக்க ரெண்டு மானடிக்க. நான் பெத்த மக்கா அழுத கண்ணீர் ஆறா பெருகி யானை குளிப்பாட்ட, குளமா பெருகி குதிரை குளிப்பாட்ட, ஏரி பெருகி எருது குளிப்பாட்ட, பள்ளம் பெருகி பன்னி குளிப்பாட்ட. நான் பெத்த மக்கா நான் பெத்த மக்கா உங்களை பாதியில விட்டு நான் இப்போ பரலோகம் போரேனே போரேனே போரேனே. இந்த மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் ஆதி பூர்வகுடி மக்களுக்காக ஒவ்வொரு நிலையிலும் போராடி விதைந்திருக்கிற இந்த மக்களின் கனவு இப்பொழுது இந்த மக்களின் விடிவாக இந்த ஆட்சிகளில் நிறைவாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு அடையாளமாக இந்த கலைக்கோள் நிகழ்ச்சி வெற்றி அடைந்து கொண்டிருக்கிறது என்பதை கூறி, ஏ ஜல குருவியணி கூடாது, குருவியணி கூடாது, ஜல குருவியணி குருவியணி மலையன பெருகணமா, அத எங்க வழி இருக்குதம்மா.